படத்தை வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தின் ஒரு வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து சுமூகமாக முடிச்சு இந்த படம் வந்து திரைக்கு 12 மணி அளவில் வெளியிடுவதற்கான அனைத்து ஏற்பாடு செய்த எல்லாருக்கும் வந்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமான சொல்லணும்னா ஞானவேல் ராஜா அவர்கள் இதில் மிக மிக முக்கியமாக அவர்கள் வந்து ஒரு பங்கீடு சொல்ல முடியாத அளவிற்கு அவர் பங்கீடு இருந்ததன் காரணம் ஒரு மிக முக்கிய காரணம் அந்த படம் வெளியிடுவதற்கு என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அது மட்டும் திரு Kamal Haasan அவர்கள் அவருடைய பங்கீடு இதை வெளியிடுவதற்கு அவருடைய சகோதரர் வந்து சந்திரஹாசன் அவர்கள் அமர்ந்து இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அவரும் இது சுமூகமாக அவங்களுடைய பங்களிப்பும் இருந்த காரணமாக இந்த படம் வந்து வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அனைத்து சங்கங்களும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், யார் பேரை விட்டா மன்னிக்கிறேன். 24 மணி நேரம் உறக்கம் இல்லாமல் பேசப்பட்ட ஒரு படம் என்று சொன்னால் இது உத்தம வில்லனுக்காக அனைவரும் இங்கே இருக்கிற என்னை உள்பட 24 மணி நேரம் உட்கார்ந்துருக்கோம். ஏன்னா இது சுமூகமாக எந்த ஒரு இதுவும் வரக்கூடாது. வருங்காலத்தில் நிறைய படங்கள் பண்றாங்க. ஒவ்வொரு முறையும் ஒரு திரைப்படம் வெளியே வராத போது ஒரு சிறிய வருத்தத்தை நான் பதிவு செய்ய திரைப்படப்பட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து அரசுக்கு பங்களிப்பு இருக்கிறதா என்று கேட்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. இது வந்து நடிகர் சங்கம் என்ன செய்கிறது, தயாரிப்பாளர் சங்கம் என்ன செய்கிறது, விநியோக சங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அந்த பிரச்சனையை அணுகி கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. ஏன்னா இது கலை குடும்பத்தில் என்ன பிரச்சனை என்று என்ன அப்படின்னு கேட்டால் அந்த பிரச்சனை எல்லாம் விவரமா சொல்லிட்டு இருக்க முடியாது. ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அந்த பிரச்சனையை அது வந்து சிறிய பிரச்சனையா இருக்கலாம், வரவு செலவு கணக்கு பிரச்சனையாக இருந்திருக்கலாம், வியாபார அடிப்படை பிரச்சனையாக இருந்திருக்கலாம். இதெல்லாம் ஒற்றுமையாக உட்கார்ந்து பேசுகின்ற ஒரு சூழல். ஏன்னா அரசுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை என்று ஆணித்தரமாக அடித்து சொல்ல விரும்புகிறேன். காரணம், அரசு கலை குடும்பத்துக்காக சாதகமாக இருந்து திரைப்படங்கள் வெளிவருவதற்காக அவர்கள் எந்த ஒரு இடையூறு வைக்காத ஒரு சிறந்த அரசு நடப்பதை நான் பதிவு செய்ய விரும்பப்படுகிறேன்.
நாங்கள் எதிர்பார்க்காத லாஸ்ட் மினிட்ல இந்த படத்துக்கு வந்து ஒரு ரெட்டு எல்லாம் அனௌன்ஸ் பண்ணதுனால வியாபார ரீதியாக சில சில பிரச்சனைகள் வந்துச்சு எங்களுக்கு. அந்த பிரச்சனையை எல்லோரும் உட்கார்ந்து எங்களுக்கு கூட நின்று அதை வந்து இன்னைக்கு ஒரு நாள் தாமதமாக இந்த படத்தை வந்து நிறுத்திருக்காங்க. எங்களுக்கு ரசிகர்களுக்கு முன்னாடி ப்ரெஸ் பீப்புள்ஸ் நீங்கள் பார்த்துட்டீங்க, உங்ககிட்ட இருந்து வர ஃபீட்பேக் ரொம்ப நல்லா இருக்கு. ஓவர்சீஸில் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, அதுவே எங்களுக்கு பெரிய பதட்டம். அங்கே ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு இங்கே கரெக்டாக பண்ணணுமேனு சொல்லி இந்த படம் வந்து இன்னைக்கு வந்து வர விமர்சனம்லாம் பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு பெரிய ஒரு கமல் சாருடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே அப்படி சொல்றாங்க, படத்துடைய ரிசல்ட் அப்படி வருது, அது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.